சட்ட விழிப்புணர்வு மற்றும் அப்டேட்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க mathy's legal lens. இந்த வீடியோவை மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க.
இந்த சமரச சட்ட மையம்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குதாமே, இதை பத்தின சரியான விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இல்லாம இருக்குது. இதை பத்தின டீட்டெயில்ஸை கொஞ்சம் இன்னைக்கு பேசலாமா?
கண்டிப்பா சமரச நீதி மையம் இருக்குங்கிறதே மெஜாரிட்டி யாருக்குமே தெரியறதில்ல. இன்ஃபேக்ட் இத பத்தி நிறைய விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்தும், ஏன் கோர்ட்டோட கருத்தும் அதுதான். கோர்ட்ல ஏகப்பட்ட கேஸ் பெண்டிங்ல இருக்கு. இந்த சமரச நீதி மையம் மூலமா எல்லாரும் அப்ரோச் பண்ணாங்க. வழக்கு ஏற்படுறதுக்கு முன்னாடியும் சரி, வழக்கு தாக்கல் பண்ண அதுக்கப்புறமும் சரி, உங்களால ஒரு வழக்கை முடிச்சுக்க முடியும், பார்ட்டி செட்டில்மெண்ட் பண்ணிக்கிற கெப்பாசிட்டியில இருந்தீங்க அப்படின்னா இந்த சமரச நீதி மையம் மூலமா நீங்க சமரச நீதி மையத்தை நீங்க அணுகி நீங்க செட்டில்மெண்ட் அரைவ் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கும் நேரம் மிச்சம், கோர்ட்டுக்கும் அது பெனிஃபிட் தான்.
இன்னும் சில கேள்விகள் இருக்கு, அதை பார்ப்போமா?
தாராளமா.
சமரச மையம் சட்டப்படி அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பா?
சமரச மையம், அதாவது mediation and conciliation legally recognised தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும். ஹைகோர்ட்லயும் சரி, எல்லா கோர்ட்லயும் சரி, ஒரு கேஸ் வந்து கோர்ட் ப்ரொசீஜர்ஸ்ல இருக்கும்போது லோக் அதாலத்ல போடுவாங்க, மீடியேஷன் கன்சல்லேஷன்ல போடுவாங்க. ஸோ that சமரசமா முடியணும், கோர்ட் ப்ரொசீஜர்ஸ்ல இழுத்துட்டே இருக்கு, நாங்க பார்ட்டிஸ் நாங்க செட்டில்மெண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு கோர்ட்ல சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த மீடியேஷன்ல கோர்ட்ல இந்த கேஸை டிரான்ஸ்பர் பண்ணிட்டு சமரசமா முடியுதா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. சோ இது வந்து லிட்டிகேஷன் கேஸ் ஃபைல் பண்றதுக்கு முன்னாடி நீங்க ரெஃபர் பண்ணிக்கலாம், கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கும் போது நீங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். மீடியேஷன் ஆக்ட் 2023 இதை பத்தி எல்லா ரூல்ஸ் அண்ட் கைட்லைன்ஸை கிளியரா எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காங்க.
சரி, இது எந்த சட்டத்தின் அடிப்படையில இந்த சமரச தீர்ப்பு மையம் வந்துட்டு செயல்படுது? இதுல எடுக்கிற முடிவு நீதிமன்ற தீர்ப்புக்கு ஈக்குவல் ஆகுமா?
ஒரு பிரச்சனைன்னு நீங்க கோர்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா கோர்ட்டு அவங்களோட ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு தீர்ப்பு கொடுப்பாங்க. ஸோ அவங்களோட ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு அந்த ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஸோ டைம் எடுக்கும். இப்போ இதுவே நீங்க சமரச நீதி மையம்ல போடும்போது மீடியேஷன் கன்சிலியேஷன் ஆக்ட் இல்ல ஆர்பிட்ரேஷன் கன்சிலியேஷன் ஆக்ட் நீங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராசஸிங் டைம் வந்து கம்மியாகும். Because இதுல பார்ட்டிஸ் நீங்க தான் இன்வால்வ் ஆவீங்க, நீங்க பேசி ஒரு அக்ரீடு டேர்ம்ஸ் வருவீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதுதான் பிரச்சனை அப்படின்னா ரெண்டு பேரும் பேசி ஓகே நான் விட்டு கொடுக்குறேன், இல்ல எனக்கு இது வேணும், எனக்கு இது பண்ணி கொடுத்தா அந்த கேஸை விட்ரா பண்றேன் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்து ஒரு முடிவுக்கு வருவீங்க. அதை பேஸ் பண்ணி நீங்க மறுபடியும் கோர்ட்டுக்கு வந்து அந்த அவார்டை வச்சு நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனல் ஆர்டர் கொடுத்துருவாங்க. ஸோ இப்படி ரெண்டு பேரும் வின் பண்ற சுச்சுவேஷன் வரதுனால உங்களுக்கு இந்த மாதிரி மீடியேஷன் கன்சிலியேஷன் ஆக்ட்லயும் சரி, செட்டில்மெண்ட்ல நீங்க மீடியேஷன்ல போறதும் சரி, ஆர்பிட்ரேஷன்ல போறதும் சரி, உங்களுக்கு எப்பவுமே வந்து வின் வின் சுச்சுவேஷன் தான் வரும். பட் இதுவே நீங்க கோர்ட்டை தீர்ப்புன்னு போனீங்கன்னா கோர்ட் யாரு பக்கம் எவிடன்ஸ் கரெக்டா இருக்கும், யாருக்கு மெரிட்ஸ் ஜாஸ்தி இருக்கோ அவங்க பக்கம் தான் வந்து தீர்ப்பு கொடுப்பாங்க. சோ இதுல வந்து ஒருத்தர் வின் பண்ணுவாங்க, ஒருத்தர் லூஸ் பண்ணுவாங்க. ஆப்வியஸ்லி இதுல அப்பீல் அந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. பட் இதுல யாரோ ஒருத்தர் ஜெயிக்கிறாங்க, ஒருத்தர் தோக்குறாங்க. ஆனா இதுவே நீங்க மீடியேஷன் கன்சிலியேஷன் ஆக்ட்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஜெயிக்கிறீங்க. Because ரெண்டு பேருமே பேசுறீங்க, ரெண்டு பேருமே விட்டு கொடுக்குறீங்க. உங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு ரெண்டு பேரும் பேசி சால்வ் பண்ணி ஒரு அக்ரீடு டேர்ம்ஸுக்கு வருவீங்க. சோ உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க.
சமரச மையம் கோர்ட் செயல்படுற முறையில இருந்து எப்படி வேறுபட்டு செயல்படுதுன்னு நீங்க சொல்றீங்க?
கோர்ட்ல உங்க கேஸ பிரசன்ட் பண்றதுக்கு நாங்க இருக்கோம். சோ உங்க வழக்க பத்தி நாங்க என்ன ஜட்ஜ் கிட்ட சொல்றோமோ அதுதான் நீங்க சொல்ற மாதிரி அதுதான் உங்களோட வழக்கு. ஆனா இதுவே சமரச நீதி மையம்னு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தேர்ட் பார்ட்டி மீடியேட்டர் இருப்பாங்க. அவங்க முன்னாடி பார்ட்டிஸ் நீங்க பேசிப்பீங்க, அங்க நாங்க இருக்க மாட்டோம். சோ இதுதான் வந்து மெயின் டிஃபரன்ஸ். அடுத்து கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் நீதிபதி தான் டிசைட் பண்ணுவாரு உங்க வழக்குல எது கரெக்ட் எது தப்பு அப்படின்னு. ஆனா சமரச நீதி மையத்துல நீங்க தான் டிசைட் பண்ணுவீங்க உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம். கோர்ட் கொடுக்குற வழக்குல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருத்தர் ஜெயிப்பாங்க, ஒருத்தர் தோப்பாங்க. சோ தோத்தவங்க அப்பீல் போக சான்சஸ் இருக்கு. இப்ப இதுவே சமரச நீதி மையம்னு பாத்தீங்கன்னா உங்களால ஒரு ப்ராப்பர் செட்டில்மெண்ட் அரைவ் பண்ண முடியலன்னா அந்த மீடியேஷன் வந்து ஒரு முடிவுக்கு வருமே தவிர இதுல யாரும் ஜெயிச்சவங்களும் கிடையாது, யாரும் தோத்தவங்களும் கிடையாது. கோர்ட்ல ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, என்ன தாக்கல் பண்ணிருக்கீங்க, என்ன ஃபைல் பண்ணிருக்கீங்க, என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படிங்கறத எல்லாருமே வந்து பார்க்க முடியும். இது வந்து ஓப்பன் பப்ளிக் ரெக்கார்ட். இப்ப இதுவே சமரச நீதி மையம்னு போயிட்டீங்கன்னா என்ன நடக்குது அப்படிங்கறதெல்லாம் வந்து உங்களுக்கு கான்பிடென்ஷியலா இருக்கும். சோ அதை வந்து யாருக்கும் அகேன்ஸ்டாவும் யாரும் யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியாது. கோர்ட்ல ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்க வழக்கோட முழு கண்ட்ரோலும் வந்து ஜட்ஜு கிட்ட தான் இருக்கும். அவங்க முடிவு பண்றதுதான் உங்களோட வழக்கோட தீர்ப்பு, இறுதி ஆணைன்னு சொல்லுவோம். ஆனா இதுவே நீங்க சமரச நீதி மையத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்க வழக்குல என்ன வரும், என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் என்ன, உங்களுக்கு என்ன வேணும், இதுல இது பண்ணாதான் நீங்க முடிவுக்கு நீங்க ஒத்துப்பீங்களா அப்படிங்கிற எல்லா உரிமையும் எல்லா கண்ட்ரோலும் உங்ககிட்ட தான் இருக்கும். சோ நீங்க தான் டிசைட் பண்ணிக்க முடியும். நான் இப்பதான் சொன்னேன், ஒரு வழக்கை கோர்ட்ல தாக்கல் பண்ணீங்க அப்படின்னா லாவோட ப்ரொசீஜர்ஸ்க்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் நேரம் ஆகும், அதனால கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஆனா சமரச நீதி மையத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா நீங்க பார்ட்டிஸ் டிசைட் பண்ணிக்கிறது தான். சோ இதுல வந்து நேரம் கம்மியா ஆகும். நீங்க உங்களுக்கு எது சரின்னு படுதோ நீங்க அதை தான் செய்ய போறீங்க. வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்க என்ன வழக்கு தாக்கல் பண்ணிருக்கீங்களோ, என்ன பரிகாரம் கேட்டிருக்கீங்களோ, கோர்ட்டு முன்னாடி என்ன சொல்றீங்களோ, என்ன எவிடன்ஸ் தாக்கல் பண்றீங்களோ, உங்களால அதுக்கு மட்டும்தான் வந்து பரிகாரம் தேட முடியும். நீதிபதி வந்து உங்களுக்கு அதுக்கு மட்டும்தான் வந்து ஆர்டர்ஸ் கொடுப்பாரு. ஆனா நீ சமரச நீதி மையத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா நீங்க எதுக்காக போனீங்களோ நீங்க அதுவும் டிஸ்கஸ் பண்ணிக்க முடியும், அதுவும் ஹேண்டில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதனால உங்களுக்கு வேற ஏதாவது கான்சிக்வென்ஷியல் இஷ்யூஸ் வந்துச்சு அப்படின்னா நீங்க அங்கேயே பேசி சார்ட் அவுட் பண்ணிக்க முடியும். ஏன்னா அங்க வந்து நீங்க தான் வந்து அட்வொகேட், மீடியேட்டர் தான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. இதுதான் கோர்ட்டோட ப்ரொசீஜர்ஸ்க்கும் கன்சிலியேஷன் ப்ராசஸ்க்கும் உள்ள டிஃபரன்சஸ்.
சரி, இப்ப இந்த சமரச மையத்துல சமரசம் செய்யப்பட்ட ஒப்பந்தம் வந்துட்டு சட்டப்படி செல்லுமா?
சமரச நீதி மையத்துல நீங்க தான் உங்களோட வழக்கை பிரசன்ட் பண்ணுவீங்க. சோ உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணாம் அப்படிங்கறத சொல்லி உங்களுக்கு என்ன வேணுங்கிறத வச்சு ஒரு அக்ரிமெண்ட் அரைவ் பண்ணி செட்டில்மெண்ட் வருவீங்க. சோ அது வந்து கண்டிப்பா செல்லும். உங்களுக்கு இன்கேஸ் அதுல வந்து உங்களை ஏமாத்திட்டாங்க, இல்ல நீங்க ஃப்ராடு அந்த மாதிரி கிரவுண்ட்ல மட்டும்தான் வந்து நீங்க வந்து அதை சேலஞ்ச் பண்ண முடியும். சமரச நீதி மையத்துல நீங்க அரைவ் ஆகுற எல்லா செட்டில்மெண்ட்டுமே வந்து லீகலி வேலிட்.
சரி, எந்தெந்த கேஸுக்கெல்லாம் சமரச மையத்தை வந்துட்டு மக்கள் வந்துட்டு நாட முடியும்? அந்த மக்கள் வந்து டைரக்டா இந்த சமரச மையத்தை நாடலாமா, இல்ல வந்துட்டு நீதிமன்ற ஆணை இதுக்காக தனியா வாங்கணும்?
ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா உங்களால பேசி தீர்த்துக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க நேராவே மீடியேஷன் ஆக்ட் 2023 ஃபாலோ பண்ணி நீங்க மீடியேஷன் சென்டருக்கு போயிட்டு நீங்க தாராளமா வாலண்டரியா உங்க கேஸ நீங்க சமரச மையம் மூலமா நீங்க முடிச்சுக்க முடியும். அப்படி இல்ல நீங்க வழக்கு தாக்கல் ஆயிடுச்சு, நீங்க கோர்ட்டு ப்ரொசீஜர்ஸ் போயிட்டு இருக்கு, அப்படி இருக்கும்போது நீங்க செட்டில்மெண்ட் அப்படிங்கிற டாக் உங்களுக்கு அரைஸ் ஆகுது அப்படின்னா அப்போ நீங்க கோர்ட்ல சொல்லி செட்டில்மெண்ட் பண்ணிக்கிறோங்கிற சொல்லி நீங்க அப்போ லோக் அதாலத் மூலமா நீங்க மீடியேஷன் சென்டர்ல போயிட்டு உங்களை செட்டில்மெண்ட்டும் பண்ணிக்க முடியும். ஸோ ரெண்டு வேயும் பாசிபிள். கிரிமினல் கேசஸை தவிர civil disputes and family disputes எல்லாமே வந்து உங்களால நேரடியா சமரச நீதி மையம் மூலமாவே தீர்த்துக்க முடியும்.
சரி, இந்த சமரச சட்ட மையத்தோட ஆபீஸ் எங்கெல்லாம் இருக்கு, இதனுடைய அமைப்பு எப்படி செயல்படுது, அவங்களை எப்படி ரீச் பண்ணலாம்?
Supreme court mediation conciliation project கமிட்டியை இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்ல Tamil Nadu mediation and conciliation centre உங்களோட பிரச்சனைகளை நம்மளே தீர்த்துக்கிறதுக்காக இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து ஹானரபிள் ஜட்ஜஸ் இந்த கமிட்டி எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கறத சூப்பர்வைஸ் பண்ணுவாங்க. டிஸ்ட்ரிக்ட் mediation centers எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் ஃபங்க்ஷன் ஆகும். அதோட ஹெட்டா அந்தந்த டிஸ்ட்ரிக்டோட பிரின்சிபல் ஜட்ஜ் இருப்பாங்க. சென்னையில தமிழ்நாடு மீடியேஷன் கன்சிலியேஷன் சென்டரோட லொகேஷன் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருக்கு. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல நீங்க அந்தந்த கோர்ட்டுக்கு போனீங்கனாலே சமரச நீதி மையம் நீங்க சொன்னீங்கனாலே உங்க அந்த இடத்துக்கு போய் ரீச் பண்ணிடுவாங்க. சோ நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கன்னு பொறுத்து நீங்க அந்தந்த சமரச மையத்தை நீங்க அப்ரோச் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு கேஸ் வந்துட்டு சமரச மையத்துக்கு அனுப்புறாங்க அப்படின்னாக்கா அதுக்கு என்னென்ன நடைமுறைகள் இருக்குது, யாருடைய முன்னிலையில இந்த சமரச மையம் வந்துட்டு செயல்படும்?
கோர்ட்ல தாக்கல் பண்ண வழக்குல நீங்க வந்து நீங்களாவே முடிவு பண்ணிக்க போறீங்க, செட்டில்மெண்ட் அரைவ் பண்ண போறீங்க அப்படின்னு நீங்க கோர்ட்ல மென்ஷன் பண்ணிட்டு நீங்க லோக் அதாலத்துக்கு வந்து கேஸ் ரெஃபர் ஆகுது அப்படின்னா அங்க மீடியேஷன் சென்டர்ல உங்க வழக்குல என்ன பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பார்ட்டிஸையும் உட்கார வச்சு ஃபெசிலிட்டேட் பண்ணுவாங்க. ஒரு செட்டில்மெண்ட் அரைவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்கேஸ் நமக்கு ஒரு செட்டில்மெண்ட் அரைவ் பண்ண முடியல அப்படின்னா அவங்க நமக்கு தனித்தனியா உட்கார வச்சு என்ன பண்ணணும் என்ன வேணும் அப்படிங்கிற எல்லா அட்வைஸும் கம்ப்ளீட்டா கொடுத்து ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அண்ட் கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க. சோ உங்க கேஸுக்கு தேவையான தீர்வு வர்ற வரைக்கும் நீங்க பார்ட்டிஸ் வந்து கோஆப்ரேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் செட்டில்மெண்ட் வந்து மீடியேஷன் சென்டர்லயே நடந்து முடிக்கிற வரைக்கும் அவங்க ஃபுல்லா கவர்ன் பண்ணுவாங்க. இன்கேஸ் பார்ட்டிஸ் கோஆப்ரேட் பண்ணல, உங்களுக்கு வந்து மீடியேஷன் ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் உங்களோட வழக்க கோர்ட்டுக்கே அனுப்பிச்சிடுவாங்க.
மீடியேஷன் சென்டர்ல மீடியேட்டர் இருப்பாரு. அவர் தான் வந்து உங்க வழக்குக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணுவாரு. ஆனா அவருக்கு வந்து ஜட்ஜுக்கு உண்டான அதிகாரம் இருக்கான்னு கேட்டா இல்ல. நீங்க தான் உங்களோட வழக்குக்கு நீங்க தான் வந்து டிசைட் பண்ணிப்பீங்க. ஆனா இதுவே நீங்க கோர்ட்டுக்கு மறுபடியும் உங்க வழக்கு போயிடுச்சு அப்படின்னா அந்த வந்து முழு பொறுப்பும் வந்து ஜட்ஜு கிட்ட தான் இருக்கு. அவர் தான் டிசைட் பண்ணுவார்.
இப்ப இந்த சமரச மையங்கள்ல வழக்கு விசாரணையின் போது சம்பந்தப்பட்டவருக்கு ஆதரவாக ஆஜராத்த வழக்கறிஞர்கள் அனுமதிக்கப்படுவாங்களா?
அட்வொகேட்ஸ் வந்து அலோவ் பண்ணுவாங்க. பட் ஆனா வந்து அவங்களால ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கேஸை பிரசன்ட் பண்ண முடியாது. உங்க கேஸை நீங்க தான் பிரசன்ட் பண்ணுவீங்க. உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கு மட்டும்தான் அட்வொகேட்ஸ் இருப்போம். மத்தபடி உங்க கேஸை நீங்க தான் பாத்துக்கணும்.
சமரச மையத்தில் நடந்த பேச்சுவார்த்தை அங்க கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் நீதிமன்றத்தை சாட்சியங்களை எடுத்துக்கொள்வாங்களா?
சமரச மையத்துல என்ன நடந்தாலுமே அது உங்க ரெண்டு பேருக்கும், அதாவது சம்பந்தப்பட்ட பார்ட்டிஸ்குள்ள மீடியேட்டர்ஸ் கூட உங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ண முடியும். உங்களுக்கு என்ன தீர்வு வேணுங்கிறத கைட் பண்ண முடியும், அவ்வளவுதான். பட் நீங்க அங்க பேசுற விஷயம் பியூர்லி கான்பிடென்ஷியல். இது வந்து எந்த காரணத்தை முன்னிட்டும் வந்து கோர்ட்ல யாருக்கு அகெயின்ஸ்டாவும் எவிடன்ஸா ப்ரூவ் பண்ணிக்க முடியாது. சமரச நீதி மையத்தோட மெயின் பிரின்சிபலே வந்து கான்பிடென்ஷியாலிட்டி. சோ இப்ப இதுதான் மெயின் டிஃபரன்ஸுமே. கோர்ட்டுக்கும் சமரச மையத்துக்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னா, கோர்ட்ல நடக்கிற எல்லா விஷயமே வந்து பப்ளிக் ரெக்கார்ட். எந்த சமயத்துல வேணா எங்க வேணாலும் வந்து அதை எவிடன்ஸா யூஸ் பண்ணிக்க முடியும். வேற எந்த கோர்ட்ல கூட நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். ஆனா சமரச நீதி மையத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒன்ஸ் அங்க கேஸ் ரெஃபர் ஆயிடுச்சு, நீங்க அங்க வந்து பார்ட்டிஸ் வந்து விஷயங்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க, பேசிக்கிறீங்க, நீங்க உங்க டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கான்பிடென்ஷியலா தான் இருக்கும். யாருக்கும் வந்து எந்த சமயத்திலயும் வந்து வெளியே லீக் பண்ண மாட்டாங்க. அண்ட் வெளியே காப்பீஸ் கேட்டா கூட கொடுக்க மாட்டாங்க. இன்கேஸ் பார்ட்டிஸால ஒரு முடிவு எடுக்க முடியல அப்படின்னா கூட மீடியேட்டர் என்ன சொல்லுவாரு, இந்த வழக்கு வந்து முடிவு எடுக்க முடியல, செட்டில்மெண்ட் ஆகல அப்படின்னு மட்டும்தான் ரிப்போர்ட் கொடுக்கணுமே தவிர என்ன நடந்தது அப்படின்னு ஃபுல்லா டீட்டெயில் நரேட் பண்ண மாட்டாங்க. அதனால சமரச நீதி மையத்துல நடந்த எந்த விஷயமும் யாருக்கு அகைன்ஸ்டாவும் எவிடன்ஸா யூஸ் பண்ண முடியாது.
சரி, இப்ப சமரச மையத்துல ஒரு விஷயம் வந்துட்டு சமரசம் ஏற்படாம இழுத்தடிப்பு செய்யப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னாக்கா அது வந்துட்டு நீதிமன்ற வழக்கு எப்படி மாறும்?
சமரச நீதி மையத்துல உங்களோட வழக்கு வந்து ஃபெயில் ஆயிடுச்சு, உங்களுக்குள்ள ஒரு செட்டில்மெண்ட் அரைவ் பண்ண முடியல அப்படின்னா மீடியேட்டர் ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாரு, இந்த கேஸ் செட்டில்மெண்ட் பண்ண முடியல அப்படின்னு. அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி மறுபடியும் உங்க வழக்கு வந்து கோர்ட்ல ரீலிஸ்ட் ஆகும். ரீலிஸ்ட் ஆகி எந்த இடத்துல விட்டீங்களோ மறுபடியும் அங்க இருந்து ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நீங்க அங்க கொடுத்த எந்த எவிடன்ஸையுமே எந்த டாக்குமெண்ட்ஸுமே உங்களால மறுபடியும் இங்க ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. அது வந்து கான்பிடென்ஷியல் டாக்குமெண்ட்ஸ். சோ உங்க வழக்கு மறுபடியும் கோர்ட்டோட கண்ட்ரோல்ல போயிடும். சோ உங்களுக்கு உண்டான பரிகாரத்தை கோர்ட் வழங்கும்.
இப்ப சமரச மையத்துல தீர்வு காணப்பட்ட ஒரு பிரச்சனைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல சம்பந்தப்பட்ட யாரோ ஒருத்தரோ இல்ல ரெண்டு பேருமே திரும்ப அதை மேல்முறையீடு செய்யறதுக்கு முடியுமா?
சமரச நீதி மையத்துல வழங்குற செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது கோர்ட் கொடுக்கிற தீர்ப்பு கிடையாது. சோ கோர்ட்ல மட்டும்தான் வந்து இது வந்து ஜட்ஜ் வந்து எங்களுக்கு அகேன்ஸ்டா ஆர்டர் கொடுத்துட்டாரு, இந்த பக்கம் இருக்கிற பாயிண்ட் கன்சிடர் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அப்பீல் போறதுக்கு. இது வந்து நீங்க பார்ட்டி சேர்ந்து டிசைட் பண்ணி எடுக்கிற அவார்டு தான் வந்து சமரச மையத்துல வர செட்டில்மெண்ட் அவார்டு. இதுல பொதுவா வந்து அப்பீலே கிடையாது.
பட் எப்போ வந்து உங்களுக்கு அப்பீல் கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒருவேளை உங்களை வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி செட்டில்மெண்ட் அரைவ் பண்ண வச்சாங்கன்னோ, இல்ல மீடியேட்டர் வந்து ஒரு தலபட்சமா இருந்தாங்க, அவர் வந்து ஒரு கரப்டட இல்ல காசு வாங்கிட்டு வந்து உங்களை ரொம்ப இந்த மாதிரி பண்ண சொன்னாங்க, இப்படி உங்களை தப்பா அட்வைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்க ப்ரூவ் பண்ணால் ஒழிய இந்த மாதிரி அவார்ட் வந்து அப்பீலபிள் கிடையாது.
இப்ப சமரச மையத்தில் தீர்வு காணப்பட்ட ஒரு பிரச்சனையை வந்துட்டு எப்படி அமலுக்கு கொண்டு வர முடியும்? அதுக்கு என்னென்ன சட்ட நடைமுறைகள் இருக்குது?
சமரச நீதி மையத்துல நீங்க எடுக்கிற எல்லா முடிவுமே வந்து லீகலி என்ஃபோர்ஸபிள் தான். இன்கேஸ் ஏதாவது ஒரு பார்ட்டி நாளைக்கு பேக் அடிச்சுட்டாங்க, அவங்க வந்து சரியா என்ஃபோர்ஸ் பண்ணல அப்படின்னா நீங்க அந்த ஆர்டரை வச்சுட்டு நீங்க மறுபடியும் கோர்ட்டை அப்ரோச் பண்ணீங்கன்னா கோர்ட் உங்களுக்கு உரிய பரிகாரம் வழங்கும். யாரு நடைமுறைப்படுத்த தவறுனாங்களோ அவங்க நடைமுறைப்படுத்த வைக்கும்.
இப்ப கோர்ட்டோட தீர்ப்பை நம்ம எக்ஸிக்யூட் பண்றதுக்காக எப்படி நம்ம அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணுவோமோ, அதே மாதிரி மீடியேஷன்ல நமக்கு வர தீர்ப்பும் சரி, ஆர்பிட்ரேஷன்ல நமக்கு வர தீர்ப்பும் சரி, இந்த மாதிரி லோக் அதாலத்ல நமக்கு வர தீர்ப்பும் சரி, அந்த தீர்ப்பை எக்ஸிக்யூட் பண்றதுக்காக நம்மளால அப்ளிகேஷன் கோர்ட்ல ஃபைல் பண்ணி அதை நமக்காக எக்ஸிக்யூட் பண்ணிக்க முடியும்.
சமரச நீதி மையம் அப்படிங்கிறது நீங்க உங்களுக்காக உங்க வழக்கை எடுத்து சொல்லி உங்களுக்கு வேணுங்கிற பரிகாரத்தை நீங்க பார்ட்டிஸே பேசி டிசைட் பண்ணிக்கிற ஒரு வரம்னு தான் சொல்லணும். சோ இதை நீங்க எல்லாரும் ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கோர்ட்ல உங்க வழக்கு நிலுவையில இருக்கு, ரொம்ப நாளா பெண்டிங்ல இருக்கு, இதனால நான் சஃபர் பண்றேன் அப்படிங்கிற பிரச்சனையை நீங்க அவாய்ட் பண்ண முடியும். கோர்ட்டுக்கு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா கோர்ட்டுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணி தான் எல்லாருமே வந்து உங்களுக்கு பரிகாரம் வழங்குவாங்க. சோ அப்படி இருக்கும்போது நீங்க சமரச நீதி மையம் அப்படிங்கிற ஒரு வரத்தை யூட்டிலைஸ் பண்ணி உங்களுக்கு உண்டான பரிகாரத்தை நீங்க தேடுங்க, நீங்களும் தேடுங்க. மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறது எல்லா சொத்துக்கும் கவர்மெண்ட் வந்து டிசைட் பண்ணியிருப்பாங்க. சோ நீங்க ஒரு சொத்தை வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டு விஷயத்த வந்து சப் ரெஜிஸ்டர் கன்சிடர் பண்ணுவாரு. ஒண்ணு வந்து மார்க்கெட் வேல்யூ, அந்த சொத்துக்கு என்ன மதிப்பு அப்படிங்கறத ஒண்ணு அசஸ் பண்றது. இன்னொன்னு கவர்மெண்ட் பிக்ஸ் பண்ண ரேட்டு. சோ இது ரெண்டுல எது ஹையரா இருக்கோ அதுதான் வந்து சப் ரெஜிஸ்டர் வந்து டிசைட் பண்ணுவாரு. எப்பவுமே கைட்லைன் வேல்யூவை விட நீங்க கொடுக்குற, நீங்க பிக்ஸ் பண்ற அமௌண்ட் வந்து ஜாஸ்தியா இருந்துச்சு அப்படின்னா பெட்டர். இன்கேஸ் நீங்க கைட்லைன் வேல்யூக்கு பே பண்ணிட்டீங்கன்னா கூட பெட்டர்.